ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கவிதாவோட வணக்கம். என்னடா ரோடு காமிக்கிறாளேன்னு உங்களுக்கு புரியும் நிச்சயமா. ஆமாம், இது கேஆர்புரம் மார்க்கெட்டு. பூ வாங்கலாம் விநாயகர் சதுர்த்திக்குன்னு வந்த ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஜனம் பாருங்களேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆட்டோ காமிச்சேன்ல, அது உள்ளே தான் சந்தை, அது உள்ளே தான் போகணும். ஆனால் போக முடியலை. அங்கேருந்து கொஞ்சம் முன்னே வந்து ஒரு சின்ன சந்தை, இந்த பக்கம் போகலான்னு எடுத்த உடனே பார்த்தா முருங்கைக்காய் கொஞ்சம் சீப்பாக தான் இருந்துச்சு. 3 கிலோ 100 ரூபா. பரவாயில்ல, not bad. 3 kilo 100 ரூபா கொடுத்தாங்க. அப்படியே உள்ளே வந்தால் கடலக்காய் செம்ம சூப்பராக இருந்துச்சு. சரி கடலக்காய் வாங்கிக்குவோமே, 1.5 கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க. சரி 1.5 கிலோ வாங்கிக்குவோம். நல்லா கொட்டை காமிக்கிறேன் பாருங்க, செம்ம பெருசு பெருசாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். 100 ரூபா கொடுத்து அத்தையும் 1.5 கிலோ அங்கேருந்து வாங்கிட்டு முருங்கைக்காய் தான் அண்ணா வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொன்னால் வாங்கவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ பெரிய கொட்டை, செம்ம சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்கலான்னு வாங்கிட்டோம். அங்கேருந்து பக்கத்தில் அப்படியே பார்த்தா சின்ன வெங்காயம் கேட்டோம், சாம்பார் வெங்காயம். அது எவ்வளோன்னு கேட்டால் அரை கிலோ, சாரி 1 கிலோ 60 ரூபான்னாங்க. சரி எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போத்துக்கு அது சீப்பு தான். சரி அதையும் 1 கிலோ வாங்கிடலான்னு 1 கிலோ வாங்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே கிளம்பி முன்னே போகலான்னு எங்கள் ஊர் மார்க்கெட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கோ, செம்ம சூப்பராக இருக்கும். இதுதான் கேஆர்புரம் மார்க்கெட்டு. கீரைக்காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எங்களால் தான் எதுவும் வாங்க முடியல. எனக்கா நாங்கள் எடுத்துன்னு வந்து சின்ன பேகு, அம்மா சொன்ன லிஸ்ட்டுக்கே அந்த பேக் சரியாக போயிடும். அதுக்காக வெறும் இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, அப்புறம் என்ன வாங்கணும், புதினா வாங்கணும். காய்கறியில் என்ன வாங்கணும்னு பார்த்தா சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு வாங்கலாம்னு நினச்சோம். வெயிட்டு தூக்கின்னு போக முடியுமான்னு நினச்சோம், முடியாதுன்னு விட்டுட்டோம். அப்புறம் எலுமிச்சை பழம் பார்த்தா பரவாயில்ல, சீப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் தான் வாங்கலை. சரி அதுக்கப்புறம் கொத்தமல்லிக்கெல்லாம் செப்பரேட்டாக ஒரு மார்க்கெட் இருக்கும், அங்கே போகலான்னு இந்த பாட்டி வாம்மா வாம்மா வல்லாரை கீரை இருக்குது வாங்கிக்கோன்னுச்சு. எங்கள் வீட்டில் செடியே இருக்குது, வானா வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டா. இது பாருங்கள், இது உள்ளே ஃபுல்லாக காலம்பரை வந்தால் இன்னும் செம்ம ஜனம் இருந்திருக்கும். நான் வந்தது வந்து 8 மணி இருக்கும். அதனால் கொஞ்சம் பாதிக்கு பாதி, பாதி கூட இல்லை, கால்வாசி தான் இருக்குது. ஃபுல்லாக உட்காந்துட்டு இருப்பாங்க. மொத்தமாக கொடுக்குறவங்க கட்டு. அப்புறம் எவ்வளோன்னு கேட்டால் கொத்தமல்லி கட்டு 20 ரூபா, புதினா கட்டு 10 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒரு புதினா கட்டும் ஒரு கொத்தமல்லி கட்டும் எடுத்துண்டு வந்துட்டோம். எனக்கா புதன்கிழமை பண்டிகை வருதில்ல, புதன்கிழமை வடை சுடுவோம் இல்லை, அதனால் புதினா கொத்தமல்லி வேணும் அப்படின்றதுக்காக ரெண்டுமே வாங்கிட்டோம். அன்றைக்கி போய் கேட்டால் நிச்சயமாக ரெண்டுமே ஒரு 30 ரூபா 40 ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கா பூ ரேட்டு கேட்டு நான் மயங்கி போய் கிடக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்குது. அது பூ மார்க்கெட்டு போகும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. கொத்தமல்லிங்க ஓகே ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு சொல்கிற அளவுக்கு. இருந்தாலும் தேடி பிடிச்சி எங்கள் அண்ணா இருக்கிறாரு பாருங்க, கோல்டு கோல்டு மாதிரி வாங்கணும்னு நினச்சி தேடி பிடிச்சி பிடிச்சி சுத்த வச்சார். என்னை லைவில் நிறைய பேர் வாக்கிங் போ வாக்கிங் போனீங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வாக்கிங் போனேன். சுற்றி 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 எங்கே போனாலும் அந்த 20 ரூபா கட்டு தான் வாங்கிக்கையா அப்படின்னு சொன்னால் கேட்கலையே. இரு, எந்த இடத்துல கோல்டு மாதிரி கொத்தமல்லி இருக்கோ அந்த இடத்துல போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சி ஒரு 20 ரூபாய்க்காக என்ன ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றி வச்சார். அதுதான் பெரிய கஷ்டம்.
யாராச்சும் நியாயத்தை கேளுங்க எங்கள் அண்ணன்கிட்ட அப்படின்னு கஷ்டப்பட்டு தேடி ஒரு வழியாக ஒரே ஒரு கொத்தமல்லி கட்டுக்கு இவ்வளோ தூரம் சுற்றணுன்னா பார்த்துக்கோங்க அப்பா எங்கள் அண்ணன் எந்த மாதிரி கோல்டு மாதிரி வாங்குவாருன்னுட்டுன்னு தேடி பிடிச்சி ஒரு கட்டு கொத்தமல்லியும் இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி நான் ஸ்பீடாக வேற ஓட்டிக்கிற தேடி பிடிச்சி ஒரே ஒரு கொத்தமல்லியும் ஒரே ஒரு கட்டு புதினாவும் வாங்கிட்டு வாயா போகலான்னோம். அவ்வளோ சீக்கிரம் சரி சிரிக்கிற எண்டில் இருந்துச்சு 10 ரூபா கட்டுன்னு பெரிய கட்டு சூப்பராக இருந்துச்சு. சரி போடையா ரெண்டு கட்டை, சிரிக்கிற சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிற ரெண்டு கட்டை வாங்கிட்டு நானும் உங்களுக்கெல்லாம் மார்க்கெட்டு காமிக்கணுமே அப்படின்ற நல்ல எண்ணத்தில் சுற்றி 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 வாக்கிங் ஒரு வழியாக போய் முடிச்சிட்டேன். பீன்ஸ் 60 ரூபா தான். சரி கத்திரிக்காய் எவ்வளோனா எல்லா இடத்துலையும் 60 ரூபா சொன்னாங்க. இந்த ஆள் மட்டும் 40 ரூபா சொன்னான். ஏன் பரவாயில்லையே பயபல கம்மியாக சொல்கிறானே அப்படின்னு நினச்சிண்டு போடியா போடியான்னு சொல்லிட்டு எடுக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு நிறைய சொத்தை இருந்துச்சு.
அண்ணா வாழைக்காய் ಎಷ್ಟು? ಡಜನ್. 4 பீஸ் 30 ரூபா.
பொறுக்கி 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 ஒரு வழியாக ஒரு கிலோ ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துட்டோம். அப்புறம் சரி தேங்காய் வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் நான் தேங்காய் வாங்க மாட்டேன். இங்கே தேங்காய் வாங்கினா ரொம்ப மோசம். கிலோ வந்து எவ்வளவோ சொன்னார். மன்னிச்சூ தெரில, ரேட்டு மறந்துட்டேன். அப்புறம் வாழைக்காய் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாகிடுச்சு. அண்ணா வாங்கலாம் அப்படின்னு சொல்லவ, இருமா இந்த இடத்துல நல்லா இல்லை, வேறு இடத்துல நல்லா இருக்கும்னு கொத்தமல்லிக்கே எந்த பாடுபடுத்தினவர் வாழைக்காய்க்கு எந்த பாடுபடுத்தியிருப்பாருன்னு நினச்சி பாருங்க.
எங்க நிக்கணும்?
சுற்றி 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 ஓரளவுக்கு அந்த சின்ன காயே அங்கே 10 ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் வேறு ஒரு இடத்துல பெரிய காயாக கிடச்சிச்சு 10 ரூபாய்க்கு. சரின்னு ரெண்டு காயை வாங்கி வேகலை போட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே எங்கள் அண்ணா, கண்ணு நீ இங்கேவே இரு, வெயிலில் நடந்தா நீ கருப்பாயிடுவேன் அப்படின்னு நல்ல எண்ணத்தில் எங்கள் அண்ணா சொல்ல நானும் நம்பி நிற்க, அதுக்கு நடந்தே போயிருக்கலாம்.
சரி.
அந்த இடத்துல நின்ன இடத்துல என் வெயில் மூஞ்சி எந்த மாதிரி கருத்து போயிருக்குன்னு பாருங்க. ஒரு வழியாக அண்ணா வேணாம் வீட்டுக்கு போயிடலாம், சுற்றின வரைக்கும் போதும், பூமா நாளைக்கு வந்து வாங்கிக்கலான்னு சொன்னேன். இல்லை கண்ணு இதோ 500 மீட்டர் ஐடிஐ கேட்டு வந்துடும், அங்கே போனால் தானே நம்ம பூ வாங்க போகிறோம், வா கண்ணு அப்படின்னு சொல்ல, வேணாண்ணா நீ சுத்த வைப்பேனா, இல்லை கண்ணு நான் சுத்த வைக்க மாட்டேன், பார்க்குற இடத்துலேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்பி நானும் வண்டியில் ஏறிட்டேன். பயப்புள்ள நல்லது தானே சொல்லுவார், சொன்னதை காப்பாற்றுவாருன்னு நம்பி ஏறினேன். அப்புறம் நான் பட்ட பாடு என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. அப்புறமேட்டு வழியில் அழகாக 500 மீட்டர் தான், ரொம்ப இல்லை, கேஆர்புரம் மார்க்கெட்டுக்கும் இந்த பூ விற்கிற இடத்துக்கும் ஒரு 500 மீட்டர் தான். சரி நம்பி ஏறி பூ வாங்க வந்துடலான்னு நினச்சி பூ ரேட்டு கேட்கும் போது ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள், மயக்க மயக்கமாக வருது. அங்கங்கே சிலைகள் அழகாக விற்றுட்டுருவாங்க. அது எப்போவுமே விற்பாங்க, இன்றைக்கி மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக டெய்லி விற்பாங்க. அது சூப்பராக இருக்கும். அங்கேருந்து வந்த எடுத்த உடனே ஒரு தாமரை பூ மாலையை பார்த்தேன், சும்மா அம்புட்டு அழகாக இருந்துச்சு. சரி வாங்குறோமோ இல்லையோ ரேட்டை கேட்போம், வாங்கலான்ற ஒரு எண்ணம் தான், இல்லைன்னு சொல்ல. என்ன மிஞ்சி போனால் ஒரு 300 400 சொல்லுவான். அட நம்ம பிள்ளையாருக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே நம்மள மாதிரி பர்த்டே வருது, வாங்கி போடுவோம் நம்பி ரேட்டை கேட்டவொடனே எனக்கு ஹார்ட் அட்டாக்கு மட்டும் இல்லை.
அங்க நிக்க வை. அங்க அந்த பக்கம் நிக்க வச்சுட்டு நடந்து போலாம். நிக்க வைக்கலாம்ல?
வானா விடுங்க, அதை வேற உங்களுக்கு சொல்லி ஏன் ஞாபகப்படுத்தணும்.
1000 ரூபா சொன்னான். 1000 ரூபாவானா? இல்லைம்மா வேணா ரேட்டு பேசி 800 ரூபா, 800க்கு கொடுக்குறாராமா. வேணா அண்ணா, நீங்களே பூக்கள் வச்சுக்கோங்க, அது வாங்குறதுக்கு வேறு யாராச்சும் வருவாங்க, அவங்க கைக்கு போய் சேரட்டும் அப்படின்னு நினச்சி நானும் பூவை வேணான்னு சொல்லி வந்துட்டு பக்கத்தில் மல்லிப்பூ மாலை தானே, மல்லிப்பூ தானே, தாமரைப்பூ தான் அவ்வளோ ரேட்டு சொன்னாங்க, மல்லிப்பூ கம்மியாக தானே சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம பிள்ளையாருக்கு ஒரு மல்லிப்பூ மாலையை வாங்கி போட்டுடுவோம் அப்படின்னு நினச்சி மல்லிப்பூ மாலை கேட்டேன். அதுக்கு தாமரைப்பூ மாலையே மேலே 1000 ரூபாய் சொல்லிட்டான் பயபுல. ஒரு மாலை 1000 ரூபான்னு சொல்லிட்டான். ஐயோ கடவுளே, நம்மளே மாலை வாங்கி அந்த 2 தாமரைப்பூ பார்த்தீங்களா, அந்த தாமரைப்பூ ரெண்டே ரெண்டு ரேட்டு பேசி நான் வாங்கிட்டு வந்தேன். என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்கோ, அது என்ன ரேட்டுக்கு வாங்கினேன்னு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரி, சாமந்தி பூ எவ்வளோன்னு கேட்டால் 300 ரூபா, ரோஸ் எவ்வளோன்னு கேட்டால் 200 ரூபானா. அடப்பாவீங்களா, இன்றைக்கே இந்த ரேட்டா? ஓகே ஓகே, உங்களுக்கும் இந்த நேரத்தில் தானே வியாபாரம் நடக்கும்னு மனசை தேத்தி கொண்டு நமக்கு ரேட்டுக்கு பட்ஜெட்டுக்கு ஏதாச்சும் வருமான்னு நினச்சி அப்படியே உங்களுக்கும் வீடு எடுக்கலாம். அண்ணா வானா நல்லா தான் இருக்குது, இங்கே ரோஸை வாங்கிப்போம் அப்படி எப்படியோ எல்லாமே ஒரே ரேட்டு தான் சொல்லுவாங்க, வாங்கினா வாங்கிக்கலாம்னு சொன்னால் எங்கள் அண்ணா வானாமா, இன்னும் முன்ன போனால் நல்லா இருக்கும், முன்ன போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அரை கிலோமீட்டர் நடக்க வச்சிட்டாரு. எங்கே ரோஸு கேட்டாலும் அதே 200 ரூபா, 250 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா ஒரு கிலோ. சரி, நம்ம பூ பிச்சு பூலு டிசம்பர் பூ பார்த்தோமே ஆசை வந்துச்சு, எப்படியும் நம்ம தலையில் வைக்க போகிறது, இருந்தாலும் நம்ம செல்ல பிள்ளையாருக்கு நாளைக்கு போடுவோம் திங்கக்கிழமை என்று நம்பி கேட்டேன். ஞாயிற்றுக்கிழமை போய் எடுத்த வீடியோ இது. கேட்டால் ஏதோ ஒரு 10ஓ 20ஓ 30ஓ சொல்லுவாங்கன்னு நினச்சா 50 ரூபா ஒரு திண்டு அப்படின்ட்டாங்க. ஐயோ செல்ல பிள்ளையாரே, எனக்கு இருக்கிற பட்ஜெட்டுக்கு 50 ரூபா கொடுத்து உனக்கு இந்த மாலையை வாங்கி போடுற நிலமையில நான் இல்லை, நான் எனக்கு வசதி கொடு, 50 ரூபாய் இல்லை 100 ரூபா திண்டு கூட வாங்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவுக்கு ஒரு சல்யூட்டை போட்டுட்டு அப்படியே நடந்து வந்து, எங்கள் அண்ணா கொத்தமல்லிக்கே இந்த பாடுபடுத்தின ஒரு வாழைக்காக்கு அந்த பாடுபடுத்தின ஒரு பூவுக்கு எந்த பாடுபடுத்திருப்பாருன்னு யோசனை பண்ணி பாருங்க. சுற்றி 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 அரை கிலோமீட்டர் முன்னாடி போய் நடந்து திரும்பி வாபஸ் வந்து முதல்ல எங்கே பூ ரேட்டு கேட்டோமே அங்கே தான் வாங்கணும். அரை கிலோ சாமந்தி பூ, அரை கிலோ ரோஸு. நம்மளே பிள்ளையாருக்கு ஒரு மாலையை கட்டிடுவோம் என்று நினைத்து கட்டி போட்டால் நம்மளுக்கும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு மாலையை கட்டிடுவோம். நம்ம பிள்ளையார், நம்ம செல்ல பிள்ளையார் தானே, ஒரு மாலையை எப்படி இருந்தாலும் போட்டுக்குவார் நான் போட்டா அப்படின்னு நினச்சி ஒரு மாலையை நம்மளே கவுத்துக்குவோன்னு பூவை வாங்கிட்டு இந்த அழகான வீடியோவெல்லாம் எடுத்துட்டு அங்கே பாருங்க என்ன மாதிரியே ஒரு பொம்மை, இந்த பொம்மையெல்லாம் உங்களுக்கும் காமிக்கணும்னு என்று வீடியோ எடுத்து சிலைகளையும் காமிக்கலாம் என்று ஒரு வீடியோ எடுத்துட்டு எங்கள் அண்ணா ஆக மொத்தத்தில் கவி பொண்ணை சுற்ற வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டு அங்கே காய் மார்க்கெட்டில் ஒரு கிலோமீட்டர் சுற்ற வச்சு, பூ மார்க்கெட்டில் ஒரு கிலோமீட்டர் சுற்ற வச்சு, நேற்று இன்றைக்கி லைவில் வந்தவங்கெல்லாம் கவி நீ ஜாகிங் போ வாக்கிங் போன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அண்ணனுக்கு ஒரு பாராட்டை போட்டுட்டு எனக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு பேசுனது பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்ன இருந்தாலும் பரவாயில்ல நம்ம பிள்ளையாரோட பண்டிகை வருது, அதுக்கு ஒரு வாழ்த்துக்களை முன்னாடியே கூறுவோம்.
200 only.
இருந்தாலும் அன்றைக்கி சொல்லுவேன், இருந்தாலும் ஒரு அட்வான்ஸாக ஒரு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டு பூ தான் நான் வாங்கிட்டு 200 ரூபா அந்த பூ வாங்கிட்டு நாளைக்கு மாலை கோப்பேன், கட்டுவேன், கோக்குவேன், ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம். மத்தள புள்ளையாருக்கு பூ வாங்கியாச்சு. கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்த இந்த கவிதாவுக்கு ஒரு பாராட்டு இல்லைனாலும் ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு ஆசீர்வாதிங்க. அந்த புள்ளையாரோட ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. நன்றி.